Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடான Malawi நாட்டின் துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா. இவர் நேற்று தலைநகர் லிலோங்வேயிலிருந்து முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மசூசு நகருக்கு ராணுவ விமானத்தில் புறப்பட்டார். அவரது மனைவி ஷனில் சிம்பிரி உள்பட ஒன்பது பேரும் உடன் பயணித்தனர். அடுத்த நாற்பத்தைந்து நிமிடத்தில் மசூசு ஏர்போர்ட்டில் விமானம் தரையிறங்கவிருந்தது. ஆனால் மோசமான வானிலையால் தரையிறங்காமல் வானில் வட்டமடித்தது. வானிலை மோசமாக உள்ளது, லிலோங்வே நகருக்கு விமானத்தை திருப்பி விடுங்கள் என விமானிக்கு கட்டுப்பாட்டு அறையில் இருந்த அதிகாரிகள் தகவல் கொடுத்தனர். ஓகே சொன்னார் விமானி. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டு அறையுடன் விமானத்தின் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா சென்ற விமானம் மாயமானதால் தலைநகரில் பெரும் பதற்றம் தொற்றியது. விமானத்தை தேடி கண்டுபிடிக்க அதிபர் லாசரஸ் சக்வேரா உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து மாயமான விமானத்தை தேடும் பணியில் பல விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டன. ராணுவம், போலீசார் உள்ளிட்ட அறுநூறு பேர் தேடும் பணியில் ஈடுபட்டனர். துணை அதிபரை தேடும் பணிக்கு தொழில்நுட்ப உதவிகளை அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் அளித்தன. ஆனால் எந்த பலனும் இல்லை. தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு சிக்கங்கவா மலைப்பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கி நொறுங்கி கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மோசமான வானிலை காரணமாக விமானிக்கு எதுவுமே தெளிவாக தெரியவில்லை. இதனால் மலை மீது விமானம் மோதி விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா, அவரது மனைவி உள்பட பத்து பேர் இறந்துவிட்டனர் என டிவி மூலம் அதிபர் லாசரஸ் சக்வேரா அறிவித்தார். விமானம் முற்றிலும் நொறுங்கி போயிருந்தது. ஒருவர் கூட உயிர் பிழைக்கவில்லை என அதிபர் லாசரஸ் சோகத்துடன் கூறினார். அடுத்த ஆண்டு Malawi நாட்டு அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா அதிபர் பதவிக்கு போட்டியிட இருந்தார். அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருந்த நிலையில் விமான விபத்தில் அகால மரணமடைந்தது நாட்டு மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அரசின் கான்ட்ராக்டுகளை வாங்கித் தருவதாக கூறி தொழிலதிபர்களிடம் லஞ்சம் பெற்றதாக சிலிமா இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த ஆண்டு துவக்கத்தில் குற்றச்சாட்டுகளை போலீசார் திரும்ப பெற்றதால் வழக்கிலிருந்து சிலிமா விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.